எப்படிதான் அடக்கி நிற்கிறீங்க? என்ன சாங் விஸ்வா? மூவி நேம் சொல்லு. ம் விஸ்வா தம்பி நல்லா இருக்கியா? உங்கள் மூக்குத்தி அழகு. Thank you friends. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் இப்போது இந்த சுங்கு வச்சு பின்னி நான் ஒரு டான்ஸ் போட்டிருக்கேன், டான்ஸ் ஆடி இருக்கேன். ஸோ போய் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. ம் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துட்டு சொல்லுங்க. ஒத்த ரூபா தாரேன் சாங்கு. ஆஹா, அந்த சாங்கா? சரி பண்ணிடுவோம். பத்மா சகோதரி வாங்க. மகா நைன் செவன் ஓகே. எப்போ யாராவது நம்ம இன்ஸ் இன்ஸ்டால வந்து இனி ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய இன்ஸ்டா ஐடி வந்து இங்கே பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க, வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா கேட்குறாங்க பத்மா சிஸ்டர். குமார் அண்ணா நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? ம் அது நெப்போலியன் இல்லை மகானே, குஷ்பு சாங். குத்தலு குத்தலு ஜெயாவுக்கு. ஜெய் எப்படியாவது ஒரே ஒரு வாட்டி சிரி அம்மா. நீ எப்படி சிரிக்காம இருக்கிறேன்னு தெரியலையே, நான் ஆடந்த பார்த்து கூட. கிரேட். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் போட்டு விடுங்க. ஆஃப் அன் அவர் ஆகி அப்போ கூட முப்பது லைக்கு கூட வரல. வெரி சோடு சிரிச்சா டிவோர்ஸ் கன்ஃபார்ம். இப்படி கூட ஒரு உலகத்துல இண்டிபெண்டா சிரிக்க முடியாதது இருக்கிறதுக்கு நீ டிவோர்ஸ் வாங்கினே வந்துடலாம் பேசாத. எனக்கு கேட்டா நான் அதை தான் சொல்லுவேன். வா ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வேலைக்கு போவோம். நெப்போலியனோ எவனோ அவனை ஏன் நான் பார்க்கணும், குஷ்பவை பார்த்தா போதும். நல்லா இருக்கேன் என்று சொல்லதான் ஆசை தம்பி. ம் நாகவல்லி இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கோம். ம் அப்பாடா பாவம், அப்பாடா பாவம், சிரிங்க, அவருக்கு ரிலீஃப் கொடுங்க பாவம். பல பல காமிக்காத சரியா? நான் அப்படித்தான் காமிப்பேன், மூடிக்கின்னு வெளியே போ. என் லைவ்ல நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நீ யார்ரா மயிரா என்ன கேட்கறது? போடா மூடிக்கிட்டு வெளியே. பால் பாண்டி நாயா, பால் ஊற்றி விடுவேன் உனக்கு. ஏன் அண்ணா என்ன ஆச்சு? என்ன கை காலம் சில்லு சில்லுன்னு ஏறுது? ஆமா அக்கா சிரிக்க வேண்டாம், நான் ரெடி விஸ்வா, உங்க டேடி ரெடியான்னு கேளு.
என்ன ஆச்சு அண்ணா? ஹாய், நான் உங்கள் ரவிக்கண்ணன். அப்படியா, வாங்க ரவிக்கண்ணன். பால் பாண்டி, உனக்கு பால் வருமா? வந்து நாலு லிட்டர் கொடு. சிரிக்கல தம்பி, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்றீங்கன்றத நான் பார்க்குறேன். வாங்க எப்பா லைக் போட்டு விடுங்கப்பா. என்ன மாமி எப்படி சொல்றீங்க? அதான் சிரிப்பை கூட கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. நானும் மகாவும் கால் பண்ணி பேசினாலே சிரிப்பு தாங்க முடியாது. ஆமா, நாங்க சிரிச்சுக்கினே இருப்போம். பத்மா சகோதரி ஒன்றும் ஆகாதம்மா. என்ன சொல்லுண்ணா, வாழ்க்கையே வெறுத்து போச்சு மகனே. மூதேவி, முகத்துல கண்ணு மூக்கு இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குது, அதை விட்டு விட்டு உதட்டுல இருக்கிற லிப்ஸ்டிக்கை போய் பாக்குது பேர். மூஞ்சி பத்தி அதுக்கு. அப்படியா, இருபத்தி ஆறு லைக்கு போட்டாச்சு, thank you. Like போட்டு விடுங்க. லைக் போட்டு விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கமெண்ட் பண்ண முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கமெண்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே இப்படி சொன்னால் என்ன ஆவறது? பேரம்பேத்திலாம் பார்க்க வேணாமா? அந்த சிரிப்பு தான் தெரு முக்குக்கே கேட்குமே அக்கா. ஐயோ டேய் அக்கா வந்திருக்கேடா, வாங்கடா டேய்.